அன்பான சகோதர சகோதரிகளே, மனோன்மணி தவம் அடிக்கடி பண்றோம். இறைவனே நானாக இருக்கிறது என்ற பேருண்மையை உணர்ந்து கொண்டு மனதிலே அமைதியும் ஒரு அறிவையும் ஒரு சுத்த சைதன்யத்தனத்தையும் ஏற்படுத்தி கொண்டு அதை கொண்டு வாழ்க்கையில் ஒரு தூய நிலையோடு, தூய மனோநிலையோடு பிறரிடம் பேசி உறவாடி மகிழ்ந்திருப்பதற்கு இந்த தவம் பயனுடையதாக இருக்கும். இனிய உளவாக இன்னாது கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. பேசுவதெல்லாம் இனிமையா பேசிட்டா பிரச்சனை ஒண்ணும் இல்லை அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். அதாவது நீங்க என்ன சொல்றீங்க அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, அதை எப்படி சொல்றீங்க அப்படிங்கிறதான் முக்கியமா போச்சு. இது யாராக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் குழந்தைகளாக இருந்தாலும் நண்பர்கள் உறவினர்களாக இருந்தாலும், இந்த ட்ரெஸ் நல்லா இல்லை அப்படின்னு சொல்றதை விட பச்சை கலர் சாரி உடுத்து இன்னும் நல்லா இருக்கும்னு சொல்றது. இது எதுக்கு நம்ம சொல்லணும்? அப்படி ஏமாத்தன்மா? அப்படி இல்லை. இன்று யாராவது ஒருவர் யாரையாவது ஒரு குறை போல அறிவுரை போல ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டாங்கன்னா உடனே மனம் உடைந்து போறாங்க, டக்குன்னு உடைந்து போறாங்க. இந்த டஸ்ட்பின்ல குப்பையை போட்டு இங்க போட்டிருக்க டஸ்ட்பின்ல போட வேண்டாமா அப்படின்னு சொன்னா அதோட மூட் அவுட் அவங்க. நிறைய பேர் நான் பார்க்கிறேன், யார்கிட்டயாவது பேசும்போது அந்த கூடுதல் குறைவு பேசிட்டு அவங்களுக்கு ஈகோ இடிச்சிருது. உலகத்துல 100க்கு 80% பேர் இப்படித்தான் இருக்காங்க. என்ன இன்னைக்கு டல்லா இருக்கீங்க அப்படின்னு கேட்டா அவங்களே டல்லாயிருவாங்க. ஏன்னா பிறர் பேசக்கூடிய பேச்சை வைத்து தன்னை நிர்ணயம் செய்யறாங்க. ஆனா ஆன்மீகவாதிகளாகிய நாம் எப்படி இருக்கணும்? ஒருத்தர் புகழ்ந்தாலும் நம்ம மகிழ்ச்சி அடையக்கூடாது, இகழ்ந்தாலும் வருத்தம் அடையக்கூடாது. அதனாலதான் நம்ம எப்படி நடந்துக்கிடணும் அப்படின்னு சொன்னா, நம்முடைய கணவரிடம், நம்முடைய கணவர்ல உங்க கணவர், உங்கள் கணவரிடம், உங்கள் மனைவியிடம், குழந்தைகள், நம்முடைய குழந்தைகளிடம் ஏதாவது பேசும்போது அதை மாத்தி பேசுங்க. நான் சொல்றது உங்களுக்கு எளிதா புரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் தயிர் வேண்டாம், மோர் ஆக்கிட்டேன்னா எனக்கு வயிற்றுக்கு நல்லது அப்படின்னு டாக்டர் சொன்னார். அப்படி சொல்ல வேண்டியது. என்ன தயிரே வச்சுட்டு இருக்க, ஹார்டா இருக்கு, மோர் ஆக்குனா நல்லதா அப்படின்னு சொன்னா, அப்ப எனக்கு அறிவு இல்லையா அப்படின்னு மனைவி வந்துருவாங்க. எனக்கு அறிவு இல்லை, டாக்டர் சொன்னதுனாலதான் நானும் கேட்கிறேன் அப்படிங்கிற மாதிரி செய்யணும். அதே நேரத்துல பிறர் என்ன பேசினாலும் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டியது. இதெல்லாம் யாருக்கு கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டியது? தியானம் பண்றீங்கல்ல, நீங்க தான் கேட்டுட்டே இருக்கு. அப்ப அவங்க மட்டும் ஏன் கேட்கல அப்படின்னு சொல்லக்கூடாது. அவங்க ஏதாவது சொல்லுவாங்க. அவங்க ஏன் உங்கள்கிட்ட சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, அவங்களுக்கு உங்க மேல ஒரு பிரியம் இருக்கு. உங்கள்கிட்ட ஏதாவது கதை பேசணும், உங்கள்கிட்ட ஏதாவது கான்வர்சேஷன் வைக்கணும். ஆகவே அவங்க சொல்றாங்க, பக்கத்து வீட்டுல இந்த குழந்தை இப்படி பண்ணுச்சு, அப்படி பண்ணுச்சு, அது பண்ணுச்சு, இது பண்ணுச்சு, உங்களுக்கு புரியாது. சில நேரம் அப்படியான்னு கேட்டுட்டே இருப்பீங்க. அவங்க என்ன சொல்ல வராங்கன்னே உங்களுக்கு புரியாது. ஆனாலும் நீங்க அவங்களுக்கு அவங்களும் உங்கள்கிட்ட இதை புதுசா சொல்லணும்னு நினைக்கல. They are doing some conversation with you. உங்கள்ட்ட கான்வர்சேஷன் பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்போ நீங்க அதை மறைமுகமாக புரிந்து கொண்டு, இந்த பெண் அல்லது இந்த ஆண் நம்மிடம் பேசுவதை விரும்புகிறார்கள், அதாவது கணவன் மனைவி பேசுவதை விரும்புகிறார்கள். அப்போ இப்படி கொஞ்சம் பாசிட்டிவா பேசிட்டு நீங்க அலுவலகத்துல உங்களுக்கு பிடித்த ஒரு நபரோடு அவங்க என்ன பேசினாலும் நீங்க இனிமையா பேசுவீங்க. அல்லது ஒரு தெருவுல இன்னொருத்தர் வீட்டுல ஒருத்தர் உங்கள்கிட்ட பேசினா, நல்லா இருக்கீங்களா சார், நல்லா இருக்கா சார், நீங்க நல்லா இருக்கீங்களா சார், அப்புறம் குழந்தைங்களாம் நல்லா இருக்காங்களா சார், படிக்கிறாங்களா சார், இப்படி ஏதாவது போடுறோம். ஒரு சாருக்கு 10 சார் போடுறோம். அவரு நமக்கு மாசம் மாசம் ரூபா கொடுக்கறது இல்லை, அவருக்கு நம்ம எதுவும் கொடுக்கறது இல்லை. எதுக்கு அப்படி பேசுறோம்? அவருக்கும் நம்மளுக்கும் அந்த இருக்கக்கூடிய உறவு இயல்பாக இருக்கட்டும், இனிமையாக இருக்கட்டும் அப்படின்னு. சம்பந்தம் இல்லாத பக்கத்து வீட்டு நபர்கிட்டயே இனிமையாக பேசுறோம் அப்படின்னு சொன்னா, வீட்டுல இருக்கவங்கள்ட்ட எப்படி பேசணும்? அதை விட இனிமையா பேசணும். ஏன்னா they are helping us, அவங்க ஹெல்ப் பண்றாங்க. ஆகவே நம்முடைய தியானம் செய்வருடைய மனோநிலையினுடைய முக்கிய பங்கு பொறுமையா இருக்கு. அவங்க என்ன சொல்ல வாராங்கன்னு கேட்பது, அவங்க மேல ஒரு குறை இருந்தா அது குறையாக இல்லாம மாற்றி சொல்றது. இது குறையல்லன்னு சொல்லக்கூடாது, இது இப்படி செய்தால் நன்றாக இருக்கும் என்று சொல்லுவோம். ஏன்னா அவர்களெல்லாம் பாவம், நீங்க தான் அறிவின் வழி பயணம் செய்து கொண்டிருக்கிறவங்க. பாவம் இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், அவர்களை மன்னித்து விடும் அப்படின்னு இறைவனை பார்த்து இயேசுநாதர் வேண்டார். யாரு? கொன்னவனை பார்த்து.
நான் கூட சில நேரம் நினைப்பேன், நம்முடைய பிள்ளைங்கள்ட்ட அல்லது மனைவி சில உறவினர்கள்ட்டெல்லாம் அவங்க முட்டாத்தனமா நிறைய செய்வாங்க. பஸ்ட் பண்ணி பேசி அவங்களுக்கு புரிய வச்சிருவோம்னு நினைப்பேன். அப்புறம் நினைப்பேன், நம்ம பஸ்ட் பண்ணிடுவோம், அவங்களும் புரிஞ்சிருவாங்க. ஆனா அதுக்கப்புறம் நம்மகிட்ட சரியா பேச மாட்டாங்க. அந்த கருத்தை அழகா நம்ம மாத்தி கொடுத்துடலாம், சரி செய்திடலாம், அவங்க பண்ற ஃபூலிஷ்னஸை மாத்திரலாம். ஆனா நம்ம ஒரு மனவள கலைஞன் இல்லையா, தியானம் செய்து ரொம்ப நம்மளால அவங்க மனசை எதுக்கு காயப்படும், மனசை காயப்படுத்துறதுக்காக தியானம் படிக்கிறோம். அதுக்கா மகரிஷி சொல்லி கொடுத்திருக்காரு, மனம் கூட்டல் இதம் மனிதம். அந்த மனிதத்திலிருந்து வந்தவன் தான் மனிதன். மனிதன் என்றாலே மனம் கூட்டல் இதம் மனிதம் மனிதன். மனிதனாலே இதமா தான் இருக்கும். ஆனா நீங்க யாரு? மனிதனுக்கு உயர்ந்தவன், தியானவான். ஔவையார் அம்மா சொல்றாங்களா இல்லையா, தவம் செய்யறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லி. எல்லாமே கிடைச்சாலும் தவம் செய்யற பாக்கியம் கிடைக்கிறது கஷ்டம். அப்போ உங்களுடைய வாழ்க்கையினுடைய நோக்கம் பலவேறாக இருக்கும். பொருளாதார ரீதியா பணம் சம்பாதிக்கணும், புகழடையணும், பெருமை அடையணும், அப்படி இருக்கணும், குழந்தைங்க எப்படி இருக்கணும், எப்படி இருக்கணும், எல்லாமே இருக்கும் உங்களுக்கு. ஆனா மையம் என்னவா இருக்கணும்னா, நான் யாரிடமும் மனித நேயத்தை தவிர்த்து உறவாடுவது. ஒருத்தர் கடுமையான வெறுப்பை உங்கள்கிட்ட உமிழ்ந்தால் கூட அது உங்களை பாதிக்க கூடாது. ஏன்னா நீங்க நல்ல மெடிடேட்டரா இருந்து அது பாதிக்காது. பாவம், அவனுக்கு முடிஞ்சது அதுதான், அவன் சரியா கவனிக்கல நம்மள, அவன் ஏதோ தப்பா பேசிட்டு போறான், போயிட்டு போறான் அப்படின்னு. நீங்க இருக்கிற இடம் உயர்ந்த இடம். இந்த சூரியனை பார்த்து நாய் குலைக்கிறதுனால சூரியன் என்ன செய்யறது இல்லை, அசைறது இல்லை. அது போல உங்களை பார்த்து யாராவது ஏதாவது சொன்னா நீங்க பதட்டம் அடையக்கூடாது, நீங்க எந்த விதமான ரியாக்ஷனும் ஆகக்கூடாது. Because you are a sun. நீங்க ஒரு சூரியன், நீங்க ஒரு தாய்மை நிறைந்த பெண்மணி, அன்பு நிறைந்த பெண்மணி. யார் அன்பு நிறைந்தவங்க தெரியுமா? தவம் செய்து தன் உணர்வை இங்க பெற்றவங்களாலதான் அன்பு செலுத்த முடியும். அன்பின் வழி அது உயிர்நிலை, வள்ளுவர் சொல்றார். அன்பின் வழி எது? உயிர்நிலையை உணர்றது. அப்ப உயிர்நிலையை உணர்ந்த நம்மெல்லாம் அன்பு நிறைந்தவர். அன்பு நிறைந்தவர்களுடைய இடம் ரொம்ப உயரம்.
அப்போ நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய சல்லித்தனமான விஷயங்களுக்காக மனம் பதட்டம் அடைதலோ வருத்தம் அடைதலோ தேவையில்லை. யாராவது நல்லா அவமானப்படுத்தினாங்கன்னா நீங்க சந்தோஷப்படணும். அப்பாடி இனிமே நம்ம காலர் வந்து உயராது அப்படின்னு நினைச்சுக்கணும். நல்லா நமக்கு கிடைச்சது, வெரி குட், அவன் கொடுத்ததுக்கு நம்ம வாங்கிட்டோம், நல்லா வெரி குட். இந்த மாதிரி அடிக்கடி வாங்கி வச்சாதான் நம்ம அடங்குவோம். ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம், எனக்கு இதெல்லாம் தெரியும், நான் எவ்வளவு பெரிய ஆளு, எப்படிலாம் தியானம் தெரிஞ்சவன், ஆசிரியர், அது இதுன்னு நினைச்சிட்டு நம்ம ஈகோஸ்டிக்கா இருந்தோம்னா அது பொறுக்க முடியாததாயிரும். அப்போ நம்ம குடும்பத்திலையும் சரி, உறவுகள்லையும் சரி, வெளியும் சரி, யார் யார் எந்த மாதிரி பேசினாலும் பழகினாலும் நம்ம உள்ளாக இருக்கக்கூடிய, நமக்கு உள்ளாக ஒரு கோடு இருக்கு. அந்த கோடு என்ன அப்படின்னா சிவநிலை என்ற கோடு. மூலாதாரத்திலிருந்து மேல துரியாதீதம் வரைக்கும், அல்லது மனோன்மணியிலிருந்து துரியாதீதம் வரைக்கும், சிவக்களம் வரைக்கும். அது வந்து ஒரு அச்சாணி. வண்டி எப்படி சுத்தினாலும் அச்சாணி கவரப்போவதே இல்லை, அச்சாணி நேரா தான் இருக்கும். அதே போல எந்த மாதிரி சூழ்நிலைகள் இருந்தாலும் உங்களுக்கு உள்ளாக இருக்கக்கூடிய சிவநிலையோடு ஒன்றி இருக்கக்கூடிய, ஒன்று அந்த நேரத்துல ஒன்றி இருக்கணும் அப்படிலாம் சொல்லாது. You have the godliness within you. அந்த சிவநிலை என்கின்ற நேர்கோடு உங்களிடம் இருக்கிறபடியால் யார் என்ன சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளும், அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. யார் வெளியே அந்த சைடு இரிட்டேட்டிவா எது பண்ணினாலும் நீங்க பொறுமையோடு அப்ரோச் பண்ணா, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி அவங்க ஏதாவது செய்தா கூட don't worry about it, சரி பண்ணிட்டு போறாங்க. அதையும் தாண்டி பல சிக்கல்களை அவங்க ஏற்படுத்தி கொண்டால் கூட, உங்க குழந்தைகளா இருக்கலாம், மனைவி கணவன் ஏற்படுத்தி கொண்டால் கூட, நீங்க அதை சரி செய்வதற்கு நியாயமான வழியில முயற்சி செய்யும். அதையும் தாண்டி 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 பிரச்சனைகள் போய் கொண்டிருந்தா இறைவனை நினைத்து, இறைவா இவர்களுக்கு நீ காப்பாக இரு என்று நீங்க தியானத்தின் மூலம் வேண்டிக்கோ. அப்படியும் சரியில்லாத மாதிரி போறாங்கன்னா that is their fact, அது அவர்களுடைய விதியினுடைய ஒரு அமைப்பு அப்படின்னு நீங்க புரிந்து கொண்டு அவர்களுக்கு வரக்கூடிய சில சிக்கல்கள் சிக்கலாக இல்லாமல் மாற வேண்டும் என்று நீங்க நினைத்துக் கொள்ளும்.
அல்லது அந்த சிக்கலை அவர்கள் அனுபவித்து அனுபவம் பெற்று பின்பு அதுல அவங்க வெற்றி பெற்று வரட்டும் என்று ஒரு வாழ்த்து சொன்னா போதும். இப்படி எல்லா விஷயத்துக்கும் மிகுந்த அறிவுபூர்வமான அறிவோடு கூடிய ஒரு அப்ரோச். ஏன்னா இறைவன் என்றாலே அறிவு தான். சுத்த அறிவே சிவம் என்று உரைக்கும் சுருதிகள் கேளீரோ அப்படின்னு பாரதியார் சொல்றார். சுத்தறிவே. அப்ப அந்த சுத்தறிவு எப்படி வேலை செய்யும்னா அமைதியா தான் வேலை செய்யும். அதே நேரத்துல அறிவோட வேலை செய்யும். அறிவோட வேலை செய்யும் போது, அமைதியாக அறிவோடு வேலை செய்யும் போது ரெண்டுமே சிவம் தான். அந்த சிவம் என்றால் என்னன்னா இனிமையா இருக்குது, இதமா இருக்குது. அப்போ அறிவுபூர்வமாக அன்போடு அமைதியாக நீங்க வேலை செய்யும் போது அதனுடைய ரிசல்ட் இதமாக தான் இருக்கும், நல்லபடியா தான் வந்து முடியும். இதை நீங்கள் நினைவு கொள்ள வேண்டும். அவசரப்பட்டோ ஆத்திரப்பட்டோ பதட்டம் அடைந்தோ எந்த செயலையும் அப்ரோச் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அததான் மொத்தமாக இனிய உளவாக இன்னாது கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். அப்போ ஏன் இப்படி திருப்பி திருப்பி சொல்லப்படுகிறது அப்படின்னு சொன்னா, எல்லாமே இறைவனுடைய செயலால நடந்து கொண்டிருப்பதால அந்த இறைவன் செயலோடு இணைந்து சென்று அந்த செயலை வெற்றிகரமாக முடிப்பதற்கு நமக்கு தேவையானது அந்த இறைவனுடைய துணை தான். அந்த இறைவன் துணையோடு நீங்க செல்லும் பொழுது அது எந்த விதமான துன்பமாக இருந்தாலும் எந்த விதமான சிக்கலாக இருந்தாலும் உங்களிடம் தேவையான அப்ரோச்சு மிக பொறுமையாக அமைதி என்கின்ற சிவத்தன்மையோடு அறிவு என்கின்ற சிவத்தன்மையோடு நீங்கள் அணுகும் பொழுது முடிவில் அது சுபமாகவே நிகழும். அப்போ நான் எனக்கு இப்படிலாம் பிரச்சனை இருக்கே அப்படிலாம் பிரச்சனை இருக்கே அப்படின்னு சொன்னா அதுக்கு மகரிஷி ஒரு ஃபார்முலா கொடுத்துருக்காங்க, கவலை ஒழித்தல் அப்படின்னு. அது ஆக்சுவலா கவலைன்னு கூட எடுக்க வேண்டாம், பிரச்சனைகளுக்கான தீர்வு அப்படின்னு போட்டு 4 ஃபார்முலா 4 இது கொடுத்துருக்காங்க. உடனடியாக தீர்க்க வேண்டியது, தள்ளி போட வேண்டியது, அனுபவப்படுத்தி கொள்ள வேண்டியது அப்படிங்கிற 4 இது கொடுத்துருக்காங்க. அதுல இதை பொருத்தி பார்த்து ஈஸியா முடிச்சுக்கலாம். இப்ப இதெல்லாம் எதுக்கு சொல்லப்படுகிறது அப்படின்னு சொன்னா, துன்பம் மற்றும் உறவுகளோடு ஏற்படக்கூடிய பிரச்சனை இது எல்லாமே நம்முடைய அப்ரோச்சின் மூலம் மாற்றிக்கொள்ளும். நம்முடைய அப்ரோச்சிலிருந்து வரக்கூடியதான் துன்பம். நம்மளுடைய அப்ரோச்சில் 90-100% கவனமா இருந்தா ஒரு 10% தான் ஒரு 5% தான் அது துன்பமாக தெரியும். மற்றபடி எல்லா நாளும் கிட்டத்தட்ட இனிமையா இருக்கும். ஏன்னா சில பெரியவங்கள்ட்ட கேட்டா எப்படி லைஃப் போகுதுன்னா, என்ன தம்பி லைஃப், நிம்மதியாகவே இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப நிம்மதியாக இருப்பதற்கு வழி என்ன அப்படின்னு சொன்னா, பிறர் நிம்மதியே நமக்கு எடுக்காம இருக்கிறது தான். அவங்க முட்டாளா இருக்கலாம், புத்திசாலியா இருக்கலாம், அறிவாளியா இருக்கலாம், அரசு அதிகாரியா இருக்கலாம், டாக்டரா இருக்கலாம், என்ஜினியர், ஹூஎவர் மேபி, அவங்கள ஏன் நம்ம டிஸ்டர்ப் பண்ண போறோம்? நம்ம நம்ம போக்குல சந்தோஷமா இருந்துட்டு முடிந்தால் அவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்துட்டு இன்னல் விளைவிக்காம இருந்தாலே நமக்கு துன்பம் இல்லை அப்படிங்கிறத நீங்க நல்லா சார்ந்தவர்களுடைய துன்பம் நிகழ்வதற்கு அறிவுபூர்வமாக ஒரு அணுகுமுறை பொறுமையோடு கலந்து அது பண்ணினால் போதுமானது. ஆக அன்பான சகோதர சகோதரிகளே, சூழ்நிலையை நீங்கள் எவ்வாறு கையாளுகிறீர்களோ அதை பொறுத்துத்தான் உங்கள் வாழ்க்கையினுடைய வெற்றி நிகழ்கிறது என்பதை நீங்க புரிந்து கொள்ளணும். சூழ்நிலைன்னா உறவுகள் எல்லாம் சேர்த்துதான், அதெல்லாம் சேர்த்துதான் அப்படி இருக்கு. சரி, வாழ்க வளமுடன்.